அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை காண வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை தங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கின்ற பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் உங்கள் அனைவரையும் ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு மனத்துயரத்தோடு மாநிலத்தில் இருப்பவர் யார் அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம ஒரு ஜாதக ஆய்வை செய்ய இருக்கிறோம். இது ஒரு ஆணுடைய ஜாதகம். 29/10/1969 காலை 6:14 கடலூரில் பிறந்தவர் இந்த ஜாதகர். ஜாதகர் துலாலக்னம். துலாலக்னத்தில் சூரியனும் புதனும் இருக்கிறாங்க. 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், 5ஆம் இடத்துல ராகு பகவான், 7ஆம் இடத்தில் சனி பகவான், 8ஆம் இடத்தில் சந்திர பகவான், 11ஆம் இடத்தில் கேது பகவான், 12ஆம் இடத்தில் சுக்கிர பகவான், குரு பகவான் இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. ஜாதகர் பிறந்தது செவ்வாய் திசையில் 6 வருடம் 18 நாட்கள் இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். இப்போ இவருக்கு சனி திசையில் ராகு புத்தி போயிட்டுருக்கு. இந்த ஜாதகர் பார்த்தீங்க அப்படின்னா சனி திசையில் செவ்வாய் புத்தி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தவர் இந்த ஜாதகர். இந்த ஜாதகத்தை நம்ம மேலோட்டமாக பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் யோகமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இதில் சில சில சிக்கல்கள் இருக்குது அப்படின்றது நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அதற்காக நாம் எடுத்துக்கொண்ட மூல நூல் பார்த்தீங்க அப்படின்னா மங்களேஸ்வரியம் அப்படின்ற ஒரு நூலில் இருந்து ஒரு பாடலை நம்ம இங்கே பாடல் பார்க்க இருக்கிறோம். அந்த பாடல் பார்த்திங்கன்னா, தினகரன் குருதி மந்தன் செப்பு மூவர்கள் மூன்று மனையதில் கேந்திரிக்க மருவிய சுபர் ஓர் கேந்திரம் கனமுடன் இல்லாவிட்டால் கட்செவி என்னும் யோகம் மனமது துயரத்தோடு மாநிலத்தில் இருப்பான் தானே அப்படின்னு சொல்லி அந்த பாடல் சொல்லுகிறது. இந்த பாடலோட கருத்து பார்த்தீங்க அப்படின்னா, தினகரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும், குருதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும், மந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான், இந்த மூவரும் மூன்று கேந்திரத்தில் இருந்து நாலாவதாக இருக்கிற ஒரு கேந்திரத்தில் ஒரு சுபர் பலமாக கனமாக இல்லாவிட்டால் அதுக்கு பேர் கட்செவி யோகம் அப்படின்னு சொல்கிறாரு. அதனுடைய பலன் மனம் அது துயரத்தோடு மாநிலத்தில் இருப்பார்கள். அவங்க மனசு வந்துட்டு துயரத்தோடையே இருப்பாங்க, வாழ்ந்துட்டு இருப்பாங்க அப்படின்றது தான் இந்த பாடலுடைய சாராம்சம். இப்போ இந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இங்கே துலா லக்னம், லக்னம் கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய 1 4 7 10 அப்படின்னு பார்க்கும் பொழுது லக்னத்தில் சூரியன் இருக்கிறாரு, 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார், 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். 10ஆம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சுபரும் அங்கே இல்லை. அப்போ இந்த பாடல் கூறியபடி இந்த மூன்று அசுப கிரகங்கள் மூன்று கேந்திரத்தில் இருந்து நாலாவது கேந்திரத்தில் கிரகம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு மனம் துயரம் அடையும் அப்படின்றது தான் இந்த பாடலோட கருத்து. இது வந்துட்டு அவங்க லைஃப் டைம் ஃபுல்லாகவே இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இந்த மூன்று கிரகங்கள் ஒருத்தர் மாறி ஒருத்தர் வந்துட்டு திசா புத்தி அந்தரநாதங்கள் வந்து கொண்டே இருப்பதால் அவங்களுக்கு அந்த இது ஜாஸ்தியாக இருக்கும். அதுவும் குறிப்பிட்டு இப்போ இவருக்கு சனி திசை தான் போயிட்டுருக்கு.
அதுலேயும் குறிப்பிட்டு இப்போது ஆல்ரெடி சூரிய புத்தி இவருக்கு முடிஞ்சது. 2019லேருந்து 2020 வரைக்கும் முடிஞ்சது. அதுலேயுமே ரொம்ப சிரமப்பட்டிருக்கிறார். மறுபடியும் இப்போது அவருக்கு செவ்வாய் புத்தியும் நடக்க இருக்கிறது. வந்து பார்க்கும் பொழுது 20/5/2022லேருந்து 29/6/2023 வரைக்கும் செவ்வாய் புத்தி இவருக்கு இருக்குது. அந்த காலமும் ஒரு சிறப்பான காலமாக இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா இங்கே செவ்வாயும் சனியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. 4-7 பரிவர்த்தனை நல்லபடி நல்ல ஒரு பலனை தரும் அப்படின்னு சொன்னால் கூட மறுபடியும் அவங்க கேந்திரத்துக்குள்ளேயே வந்துட்டு பரிவர்த்தனை ஆகிக்கிறாங்க. மறுபடியும் பார்த்திங்கன்னா இப்போது சனியும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆனாலும் 4ஆம் இடத்துல சனி இருப்பார், 7ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த பாடல் கூறியபடி இருப்பதால் பரிவர்த்தனையே அங்கே இருந்தாலும் அவருக்கு ஒரு மனத்துயரம் அப்படின்றது இவருக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. இங்கே லக்னாதிபதியும் 12ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை பெறுறாங்க. இங்கே சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனையாக இருக்கிறாங்க. பரிவர்த்தனைக்கு பின் புதனும் ஆட்சி பெறுகிறார், சுக்கிரனும் ஆட்சி பெறுகிறார் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்கிறதால கொஞ்சம் அந்த மனதிடம் இவருக்கு கொஞ்சமாச்சும் இருக்குது. இல்லை அப்படின்னா இன்னுமே அவருக்கு சிரமம் தந்திருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. மேலும் சில விதிகள் பார்க்கும் பொழுது பொதுவாகவே மனம் அப்படின்னு சொன்னாலே மனக்காரகன் சந்திரன் தான். அந்த சந்திரன் எப்படி இருக்காருன்னு பார்க்கும் பொழுது இங்கே லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறார். நம்ம ஏற்கனவே சில விதிகள் சொல்லியிருக்கிறோம். லக்னத்துக்கு மறைந்த கிரகம் லக்னாதிபதிக்கு மறையாமல் இருந்தால் அது பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இங்கே பார்க்கும் பொழுது லக்னத்திற்கு 8ல் மறைஞ்சாலும் லக்னாதிபதி சுக்கிரனுக்கு அவர் 9ஆம் இடத்துல கோணத்தில் இருக்கார் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுதே இங்கே சுக்கிரன் பரிவர்த்தனையாகி லக்னத்துக்கு போயிட்டாருன்னா லக்னத்திற்கும் லக்னாதிபதிக்கும் அந்த சந்திரன் மறைகிறார். அப்போது மனசுக்காரகன் மறைந்து விட்டார் அப்படின்றது தான் நம்ம இங்கே அவர் உச்சமே பெற்றிருந்தாலும் லக்னத்திற்கும் லக்னாதிபதிக்கும் மறைஞ்சதால் அவருக்கு மனத்துயரங்கள் அப்படின்றது இருந்து கொண்டே இருக்கிறது. அதே போல் மனசு அப்படின்றது பாவம் அப்படின்னு எடுத்தோம்னா 5ஆம் பாவம், 5ஆம் பாவத்தில் ஒரு பாவகிரகம் இருந்து 5ஆம் அதிபதி நீசம் பெற்றிருக்கிறார். ஆனால் அந்த சனி பகவான் வந்துட்டு வக்ரமாக இருக்கிறார். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஒரு வக்ர கிரகம் நீசம் பெற்றுவிட்டால் அவர் உச்ச பலனை செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இதில் இன்னொரு விதியும் இருக்குது. ஒரு வக்ர கிரகம் நீசம் பெற்றால் அவர் உச்ச பலனை கொடுப்பார். ஆனால் அவர் மறுபடியும் வக்ர நட்சத்திரத்தில் நிற்காமல் இருந்தால் அந்த பலனை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இங்கே சனி பகவான் நீசமாகி வக்ரமாகி மறுபடியும் அவர் கேதுவோட சாரத்தில் இருப்பதனால் அவர் கொஞ்சம் சிக்கலை கொடுக்கறது நடைமுறையில் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம்.
ஆக லக்னத்திற்கு 5ஆம் இடம் அப்படின்றது கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறது அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இப்போ ராசி காட்சி பார்ப்போம் அப்படின்னா ராசிக்கு 5ஆம் அதிபதி ராசிக்கு 6ல் போய் மறைஞ்சிருக்கிறார், அது ஒரு குற்றம். லக்னத்திற்கு 5ஆம் அதிபதியும் ராசிக்கு 5ஆம் அதிபதியும் சமசப்தமமாக இருந்து ஒருவர் வக்ரம் பெற்றாலும் அவங்களுக்கு மன பாதிப்பு ஏற்படும். சரி, அந்த புதனுக்கு பரிவர்த்தனை இருக்குது, அவர் 5ஆம் இடத்துக்கு போயிடுறாரு ராசிக்கு அப்படின்னு வச்சா கூட இப்போவும் பார்த்திங்கன்னா லக்னத்திற்கு 5ஆம் அதிபதியும் ராசிக்கு 5ஆம் அதிபதியும் சஷ்டாஷ்டகமாக வந்துடுவாங்க. இப்படி இருந்தாலும் அவங்களுக்கு மனபாதிப்பு ஏற்படுகிறது. இந்த ஜாதகர் சொல்லும் பொழுது பார்த்திங்கன்னா எந்த விஷயம் செஞ்சாலுமே நடக்குது சார், ஆனால் எனக்கு வந்துட்டு மனசு வந்துட்டு அதில் வந்துட்டு சந்தோஷம் அடையிற மாதிரி சம்பவங்கள் நடக்க மாட்டேங்கிறது, மனக்கவலையாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இவர் சொல்லுகிறார். இவர் மேற்கொண்ட தொழில்லையுமே அந்த பாதிப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. தொழில்னால் பெருசாக எனக்கு லாபமும் இல்லை அப்படிங்கிறார். அது ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது பொதுவாக 10ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் 6, 8 இருந்தால் தொழிலில் லாபம் அப்படின்றது இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு 10ஆம் அதிபதி சந்திரனும் 11ஆம் அதிபதி சூரியனும் 6, 8 இருக்கிறாங்க. அதுவும் லாபாதிபதி அங்கே நீசமாக வேறு இருக்கிறார். அப்போ 10, 11 அதிபதிகள் 6, 8 இருந்தால் தொழிலில் சிக்கல். சரி, ராசிக்காட்சி எடுத்து பார்ப்போம் அப்படின்னா ராசிக்கு 10ஆம் அதிபதி சனி பகவானும் 11ஆம் அதிபதி குரு பகவானும் இவங்க ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா அங்கேயும் 6, 8 இருக்கிறாங்க. அப்போ லக்னத்துக்கு பொருந்துகிற ஒரு விதி ராசிக்கும் பொருந்தி வந்தால் அது வந்துட்டு நடைமுறைக்கு வந்துடும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே குருவும் சனியுமே 6, 8 இருந்தாலே அவங்க எந்த ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும் குருவும் சனியும் 6, 8 இருந்தாலுமே ஜாதகருக்கு தொழிலில் சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அதே மாதிரி இங்கே செவ்வாய் உச்சம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் அவர் நிற்கிறது பார்த்திங்கன்னா சூரியனோட சாரத்தில் இருக்கிறார். அந்த சூரியன் இங்கே நீசமாக இருக்கிறார். அப்போது உச்சமே ஒரு கிரகம் பெற்றாலும் அவருக்கு சாரம் கொடுத்தவர் பாதிப்பு அடைந்தால் உச்சத்தன்மையில் இருந்து நம்ம கொஞ்சம் மதிப்பெண்களை குறைச்சிக்க வேண்டியது இருக்குது. சரி, இப்போ சனியும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆச்சு அப்படின்னா சனி பகவான் நேராக செவ்வாய் நிற்கிற அதே உத்திர நட்சத்திரத்தை தான் வந்து நிற்பார். அப்படி பார்த்தோம்னா மறுபடியும் சனிக்கு சாரம் கொடுத்த சூரிய பகவான் அங்கே நீசமாக இருக்கிறார் அப்படின்றத நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்குது. அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த ஜாதகம் மேலோட்டமாக பார்க்கும் பொழுது செவ்வாய் உச்சம் சந்திரன் உச்சம் அப்படின்னு நம்ம பார்த்தா கூட பரிவர்த்தனையால் புதனும் உச்சம் அடைகிறார், சுக்கிரனும் ஆட்சி அடைகிறார் அப்படின்னு சொன்னாலும் பாடல் சொல்லியபடி 3 கேந்திரத்தில் பாவர் இருந்து ஒரு கேந்திரத்தில் சுவர் இல்லாமல் இருந்து அந்த திசா புத்திகள் நடைமுறைக்கு வந்துவிட்டால் ஜாதகர் இந்த பலனை அனுபவித்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத நம்ம இங்கே புரிஞ்சிக்க முடிகிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ராசிக்கு, அதாவது சந்திரனுக்கு வீடு கொடுத்த சுக்கிர பகவான் முதல்ல நீசமாக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அதுக்கு 8ல் போய் மறைகிறார்.
இப்படி சந்திரனுக்கு வீடு கொடுத்தவர் பலமிழந்தாலோ இல்லை அவருக்கு மறைந்தாலுமே அங்கே வந்துட்டு சந்திரன் பாதிக்கப்படுகிறார். மேலும் அந்த சந்திரனும் பார்த்தீங்கன்னா இங்கே ராகு கேது மையப்புள்ளியிலையும் இருக்கிறார். ஆக எப்படி பார்த்தாலும் அந்த மனசு அப்படின்றது இவருக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது இந்த பாடல் மூலமாக நமக்கு தெரியப்படுகிறது. இவருக்கு செவ்வாய் புத்தி முடிஞ்சு அதுக்கப்புறம் ராகு புத்தியில் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். மொத்தமாகவே இவருக்கு சனி தசை முடிஞ்சதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு நம்ம அவருக்கு சொல்லியிருக்கோம். ஆக இந்த ஜாதகத்தின் மூலமும் உங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ்கள் கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். இதுபோல் நம்ம மேலும் நிறைய ஜாதக ஆய்வுகளை செய்து கொண்டு இருக்கிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரையும் நன்றி கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.